ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super saravana stores கடையிலேருந்து 7th floor தான் வந்திருக்கோம். 7th ஃப்ளோரில் உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா aadi offer நிறைய கலெக்ஷனுக்கு போட்டிருக்காங்க. இது வந்து குக்கர் முதற்கொண்டு உங்களுக்கு கடாயி, தோசைக்கல் எல்லாமே போட்டிருக்காங்க. ஐடியல் பிராண்டட் குக்கரும் இருக்குது, உங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் இருக்குது, ப்ரீமியர் இருக்குது, எல்லா கம்பெனிலையும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஆனந்தா கம்பெனிலையும் வச்சுருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் இருக்குது, உங்களுக்கு அலுமினியம் குக்கரும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வடிக்கிற குக்கர் இது வந்து நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் உங்களுக்கு இந்த மூடி கொடுத்துருக்காங்க. இது வந்து சாப்பாடு அப்படியே வடிக்கிறது. இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. இது வந்து கடாய், நான்ஸ்டிக் கடாய் கொடுத்துருக்காங்க. மூடியோட செட்டோடு இருக்குது. டிஸ்கவுண்ட் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 1699, டிஸ்கவுண்ட் போக 956 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ரேட் கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் லெஸ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. இந்த கடாய் ரேட்டு 913, மூடியோடு இருக்குது. இது வந்து கடாயி 813, மூடியோடு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டு. இதுக்கு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 675 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து தோசைக்கல் நல்ல பெரிய கல்லாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருந்தது. ஐடியல் பிராண்டட் இது வந்து. இதிலே ஸ்கொயர் ஷேப்லேயே கொடுத்துருக்காங்க, ரவுண்ட் ஷேப்லேயும் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து மினி ஊத்தாப்பம் கடாய் நான்ஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 563. தோசைக்கல்லையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 சைஸு, 10 சைஸு, 11, 12 இது மாதிரி பெரிய பெரிய சைஸ்லேயும் இருக்குது. இது வந்து ஆப்ப கடாயி, நல்ல ஒரு பிளாக் மெட்டலில் கொடுத்துருக்காங்க. 620, நல்ல வெயிட்டாக இருந்தது. இது தாளிக்கிற கடாய், நல்லா அழகாக மாடல் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து இட்லி பாத்திரம், இண்டக்ஷன் அடுப்புலேயும் வச்சுக்கலாம், கேஸ் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். நல்லா அழகாக இருந்தது. இட்லி தட்டு வந்து நல்லா டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க. ஸ்கொயர் ஷேப்லேயும் இருக்குது, ஓவல் ஷேப்லேயும் இருக்குது. இதில் எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2522, டிஸ்கவுண்ட் போக 1419க்கு இந்த ஆடி ஆஃபருக்காக கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு பெரிய கடாயை கொடுத்துருக்காங்க.
இது வந்து பிரியாணி பாட்டு. இது எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. 1699. இது வந்து இட்லி தட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. 3 தட்டு 4 தட்டு உள்ள மாதிரி செட்டோடு கொடுத்துருக்காங்க. இதில் இட்லி இந்த ஊற்றுற இந்த சைஸ் குழி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாடல் நல்லா அழகாக இருந்தது. இந்த இட்லி பாத்திரம் பார்த்திங்களா, இந்த மூணு மாடல் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. 3 கொடுத்துருக்காங்க, 4 தட்டு உள்ளது கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன் போட்டு இந்த டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி பாத்திரம். இதில் பிரியாணிலாம் செஞ்சிங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். இந்த இட்லி பாத்திரத்தோட ரேட்டு வந்து 1419. இட்லி பாத்திரம் நல்ல வெயிட்டாக இருந்தது. இந்த இட்லி தட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க இட்லி பாத்திரத்துலேயே ஊற்றி வைக்கிற மாதிரி இந்த டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ஊற்றி வச்சுக்கலாம். பழைய தட்டு நீங்கள் வைக்காமல் இந்த புது தட்டு மட்டும் தனியாக வாங்கினீங்கன்னா இந்த ஸ்டீல் பாத்திரம் நம்ம வீட்டில் என்ன இட்லி பாத்திரம் வச்சுருக்கீங்களோ அதில் அப்படியே நார்மலாகவே வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் துணி போட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இட்லி பாத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இதில் மினி இட்லி தட்டு உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சிலிண்டர் ஸ்டாண்டு 199 ரேட்டில் ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல க்ரீன் கலர் வந்து நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம் கொடுத்துருக்காங்க.
இந்த குக்கர் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.5 லிட்டர்லேருந்து இருக்குது.
வந்து 1706. இல்லை இல்லை, இருக்கட்டும், அப்படியே இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும்.
1.5, 2, 3, 4, 5 இந்த மாதிரி எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க.
இது எத்தனை லிட்ரு? 3 லிட்ரு.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா அலுமினியம் தான் பார்த்துட்ருக்கோம். 1301 இந்த 3 லிட்டர் குக்கரோட ரேட்டு.
1301. இதுலேயே சில்வர்னா
என்ன மாடலு? அண்டி அண்டி மாடல்.
பானை மாதிரியா வராது. வெளியில தான் வரும்.
இந்த குக்கரோட ரேட் வந்து 5 லிட்ரு.
1760.
இதோட வெயிட் வந்து இந்த 5 லிட்ரு குக்கரோட ரேட்டு வந்து
5 லிட்ரு.
அண்டி மாடல்.
1764 இதோட ரேட்டு. இது எல்லாமே ஆனந்தா பிராண்டடில் வச்சுருந்தாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய குக்கர் வந்து மூடியோடு இருக்கும்.
குக்கர் மாடல். இது அண்டி மாடல்.
பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க அந்த குக்கர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, மூடி இல்லை.
இதுக்கு ஃப்ரீயா?
ஒரே ஒரு மூடி 2 குக்கர் உங்களுக்கு செட்டோடு வரும்.
ஓ, செட்டோட வரும்.
1515. 3 லிட்ரு 1, 2 லிட்ரு 1, ரெண்டுமே உங்களுக்கு combopack மாதிரி கொடுத்துருப்பாங்க.
1515. 3 லிட்ரு 1, 2 லிட்ரு 1.
இது சின்னது ஒரு குக்கர் இருக்குது.
என்ன ரேட் போட்டிருக்கு?
என்ன ரேட்டுப்பா? இந்த 1075. இந்த 1158.
1158. சரி
ஓகே, 1158. இது ஆனந்தா எந்த குக்கர் பார்க்கலாமா?
சரி, ரேட் வந்து ரெண்டா ஸ்பெஷல் ப்ரைஸ் 4010 litre cooker.
இதெல்லாம் சரி, இதெல்லாம் ரோஸ்லேயே என்ன இந்த
Black metal
இந்த இது என்பது
3201. 5 லிட்ரு குட்டி குக்கர். 1.5 லிட்ரு
1700.
10 லிட்ரு 5 லிட்ரு எல்லாமே கலந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் இருக்குது, அலுமினியத்துலேயும் இருக்குது.
1797. Stainless steel. Stainless steel
இது வந்து பிளாக் மெட்டலில் கொடுத்துருக்காங்க குக்கரு, ஆனந்த பிராண்டடில் கொடுத்துருக்காங்க.
2970.
5 லிட்ரு வந்து 3200.
இன்னொன்று ஒரு நிமிஷம். பிளாக்
இது வந்து 2268.
2647. MRP rate 3530, discount போக 2647.
இது வந்து 1.5 லிட்ரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரு 1220.
10,000 வரும்.
காம்போ பேக்லேயும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாம்.
2260.
இந்த பிளாக் கலரு குக்கர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 லிட்ரு மாடலில் 2240 டிஸ்கவுண்ட் போக.
2260.
இந்த
ஒவ்வொரு பிராண்டட் வந்து பொறுத்து உங்களுக்கு ரேட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற இந்த பாத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா புது மாடலில் வந்திருக்கு. இது எல்லாமே நல்லா ஒரு ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா வெயிட்டாகவும் இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாப்பாடெல்லாம் நீங்கள் வடிக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு ரேட் வந்து 232.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா 2 அடுக்கு 4 அடுக்கு எல்லாமே கலந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஹோட்டல்லலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. இதோட ரேட்டு வந்து 300 ரூபாலேருந்து இருந்தது. இந்த 2 பீஸ் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா 560 ரூபா. இந்த வாளியோட ரேட்டு 757. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சம்படம் தான். உங்களுக்கு 10 கிலோ அரிசி, 15 கிலோ, 20, 25, 50 இந்த மாதிரி நல்லா வெயிட்டாக உங்களுக்கு அரிசி போட்டு வைக்கிறதுக்கு நல்லா வெயிட்டாக அந்த சம்படம் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஒரு 25 கிலோ உங்களுக்கு அரிசி பிடிக்கும். 1994. இது வந்து 15 கிலோ வரைக்கும் உங்களுக்கு வெயிட் பிடிக்கும். 1096. இது வந்து துணி காய போடுற ஸ்டாண்டு 1486, புது மாடலில் இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுனாலும் இது சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். என்ன சைஸ் வேணுனாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க.